Hi friends, welcome to our channel Kalam Streams Achievers. நம்ம இன்றைக்கி குரூப் ஃபோரில் கேட்கக்கூடிய மரபு தொடர்கள் மற்றும் அதனுடைய பொருள்கள் பார்க்க போகிறோம். இது வந்து டுவெல்த்து தமிழ் ஓல்டு தமிழில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ வந்து ஓல்டு தமிழில் சிறப்பு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்கும், அதில் இருக்குது. நம்மளோட டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க, அதில் நம்ம ஷேர் பண்ணுறோம். வாங்க பார்க்கலாம். மரபு தொடர்கள்: ஆழம் பார்த்தல், மனநிலை அறிதல், ஆறப்போடுதல், நீட்டித்தல், ஒரு கை பார்த்தல், சண்டைக்கு போதல், ஒரு காலில் நிற்றல், பிடிவாதம் காட்டுதல். இங்கிட்டு இருக்கிறதெல்லாம் கேள்வி, இங்கிட்டு இருக்கிறது பதில், அதோடைய பொருள்கள் இந்த மாதிரி கேட்பாங்க. இல்லை அப்படின்னா பொருளை கொடுத்துட்டு அதுக்கு கரெக்டான மரபு தொடர் கேட்பாங்க. இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் கேட்பாங்க. கச்சை கட்டி கொண்டு தீவிரம் காட்டுதல். ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, பார்த்துக்கலாம். அடுத்தது கம்பி நீட்டுதல், ஓடிப்போதல், அடுத்து கடை கட்டுதல், செயலை நிறுத்தல். ஸோ வந்து செவன்த்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், அதாவது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது, ஓகேங்களா? மற்றதெல்லாம் கொஞ்சம் கெஸ் பண்ணிடலாம். அடுத்து குட்டு வெளிப்படல், உண்மை வெளியாதல், கயிறு திரித்தல், பொய் சொல்லி பொற பரப்புதல், காது குத்துதல், ஏமாற்றுதல், கடுக்காய் கொடுத்தல், ஏமாற்றுதல். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. கை கொடுத்தல், உதவி செய்தல், சாயம் வெளுத்து விட்டது, உண்மை வெளிப்படுதல், தலை தப்பினால் போதும், உயிர் தப்பித்தல், தலையீடு, குறுக்கிடுதல், தாளம் போடல், மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளுதல், நடுத்தெருவில் ஆதரவில்லாமல் செய்தல், நீரு பூத்த நெருப்பு, உணர்ச்சி குன்றாமை. ஸோ இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, பார்த்துக்கோங்க. நெல்லிக்காய் மூட்டை, ஒற்றுமையின்மை, இது ஏற்கனவே கேட்டிருக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பழுக்கப்போடு, காலம் தாழ்த்தல், பூசி மெழுகுதல், மறைத்தல், வாய்ப்பூட்டு, பேசக்கூடாது என தடை விதித்தல், வாலாட்டுதல், மீறி நடத்துதல், வெட்ட வெளிச்சம், எல்லோருக்கும் தெரிதல், முகத்தில் கரி பூசுதல், தாழ்வு, இழிவுபடுத்துதல், முழுக்க போடுதல், கைவிடுதல். இது ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? வித்தியாசமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறத நான் மார்க் பண்ணி காமிச்சிருப்பேன். மற்றதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்லையான்னு கேட்டால் அப்படி கிடையாது, மற்றதை கெஸ் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ ஆழம் பார்த்தாலும் மனநிலை அறிய முடியும் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் கெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் சொன்னது கொஞ்சம் கெஸ் பண்ண முடியாத மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த இந்த இருபத்தாறுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து டுவெல்த்து ஓல்டு சிறப்பு தமிழில் இருக்குது, ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்ததில் நம்ம வந்து இந்த மாதிரி இலக்கணம்ஸ் நிறையா அப்லோட் பண்ண போகிறோம். Thank you.